எத்தனையோ பேருக்கு படிப்பின் மீது நம்பிக்கை, பணத்தின் மீது நம்பிக்கை, அத்தா அம்மா எல்லாம் மேல கொண்டு வந்துருவாங்கன்னு நம்பிக்கை. உண்மை நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், நான் எனது காரியத்தை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைக்க வேண்டும். ரப்பிட்ட கொடுக்கலாமே, யாராரையோ நம்பி கொடுக்கிறோமே. பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு பிஸ்மில்லான்னு தூங்கிடுவார். அல்லாஹும்ம பிஸ்மிக்கா அமூத்து ஆகியா. எங்க டிக்கெட் வாங்கின உடனே திருச்சி வரையும் போகணும். நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த டிரைவர் மேல நம்பிக்கை. ஒரு டிரைவரை நம்பி எழுபது பேர் தூங்குறானே. சில பஸ்ல எல்லாம் எவனுமே முழிச்சிருக்க மாட்டான், அத்தனை பேரும் நீட்டா தூங்கிடுவாங்க. அந்த ஒரு ஆள் ஓட்டிட்டு இருப்பார். ஒரு டிரைவர் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லையா? அகிலத்தையே ஓட்டி கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீன் கொடுத்துருங்க. வாழ்க்கை முழுக்க என்னை அவன் பார்த்து கொள்ளுவான்னு நம்பிக்கையை அங்கே கொடுத்து விட்டால் அந்த இறை நெருக்கம் லைஃப்ல எல்லா பிரச்சனைகளையும் அது பார்த்து கொள்ளும். அத்தனை பிரச்சனையும் அது பார்த்துக்கும். நம்ம உட்கார்ந்து இருக்கிற இடம் அல்லாட்டேன்னு வைங்களேன், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குழந்தை தனியா நின்றுச்சுன்னு வைங்களேன், அந்த குழந்தைய போய் நீங்க பூச்சாண்டின்ட்டு போனாவே பயந்துட்டு கத்தும். அது அவங்க அம்மா இடுப்புல உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க அத்தாவோட தோல்ல உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப போய் பூச்சாண்டின்டா பயப்படாது. ஏன் தெரியுமா? எங்க அத்தா என்னை பிடிச்சிருக்காரு, எங்க அம்மா அவங்க அத்தாவே நாயை பார்த்தா ஓடிடுவாரு, பூனையை பார்த்தா ஓடிடுவாரு, அது வேற. ஆனா அந்த குழந்தை என்ன தெரியுமா? நான் என் தாயின் இடுப்புல இருக்கிறேன், நான் என் எங்க அத்தாவுடைய தந்தையுடைய தோளிலே இருக்கிறேன், என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதே போலத்தான் அல்லாஹுவிடத்தில் நீங்கள் உங்களை ஒப்படையுங்கள், உலகம் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது, துனியாவினுடைய எந்த பிரச்சனையும். எனவே வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால், ஒரு சமூகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளும் நன்றாகவே நடக்க வேண்டுமானால், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி, ஒழுக்கம் எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை கொடுத்து விடுங்கள், ஷரியத்தை கொடுத்து விடுங்கள், தீனுல் இஸ்லாமை கொடுத்து விடுங்கள். வாழ்வாங்க அந்த குழந்தைகள் வாழும், அவர்களின் வாழ்வு சிறக்கும் செழிக்கும், சந்தேகமில்லை. துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஈமான் இஸ்லாத்தின்படி நிலை நின்று வாழுகிற நல்ல தௌஃபீகை அல்லாஹ் தருவானாக. இறைவனின் நெருக்கத்தையும் அணுக்கத்தையும் வாழும் காலமெல்லாம் தந்து மன நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு வழிகோடுவானாக.